திருச்சிற்றம்பலம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வெளிச்சுற்று மாளிகையில் வரையப்பட்ட சுவரோவியம். சிவலிங்கத்துக்கு பின்னால் பாருங்க, இருவர் யாழிசை மீட்டுவது போல சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கும். இது வேற யாரும் கிடையாது, சிவபெருமானும் இசையில் வல்லவனான ஹேமநாதன். இந்த ஹேமநாதன் யாருன்னு பார்த்துக்கிட்டா நாடு நாடாக சென்று இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறந்த யாழிசை பாடல்களை தன்னுடைய வல்லமையினால வெற்றி பெற்றுக்கிட்டு வரார். அவ்வாறு வரக்கூடிய அந்த ஹேமநாதன் ஆணவத்தோடு செருக்கோடு இந்த மதுரையம்பதிக்கு வரார். இப்போ மதுரையம்பதியை வரகுணபாண்டியன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கார். வரகுணபாண்டியன் சமூகத்தை அடைஞ்சு, வரகுணபாண்டிய உன் நாட்டில் என்னை எதிர்த்து யாழிசை மீட்டு பாடக்கூடிய வல்லமை படைத்த யாரான்னு உண்டா? அப்படி உண்டு என்றால் என்னை எதிர்த்து பாட சொல். அப்படி போட்டியில் நான் தோத்து போயிட்டா நான் இந்த மதுரைக்கு அடிமை, அப்படி நான் வெற்றி பெற்றுட்டா அந்த மதுரை எனக்கு அடிமைங்கிறார். இப்போ வரகுணபாண்டியனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதே சமயத்தில் இந்த மதுரை மதியில் கோயிலில் பஜனை பாட்டு பாடிட்டு இருக்கார் பானபத்திரர் என்ற சிவபக்தர், சிறந்த சிவபக்தர். இப்போ பானபத்திரர்கிட்ட போய் நீ தான் இந்த ஹேமநாதனோட போட்டி போடணுங்கிறார். பானபத்திரோ நானாவது ஹேமநாதனோட போட்டி போடுவதா? இசையில் வல்லவனான ஹேமநாதன் எப்பேற்பட்டவர், பக்தி பாடல் பாடக்கூடிய பஜனை பாடல் பாடக்கூடிய நான் எங்க? அவ்வாறு அவர் என்ன பண்றார், கருணாமூர்த்தியாக சிவபெருமானுடைய பாதகமங்களை சரணாகதி அடைகிறார். கருணாமூர்த்தியாக சிவபெருமான் இந்த மதுரையம்பதியில கருணா பண்றார். இந்த மதுரையம்பதி சொல்லணும்னா லேசான பதி கிடையாது இந்த மதுரையம்பதி. அதாவது அடியும் முடியும் தேடியும் கிடைக்காத சிவபெருமான அடியும் முடியும் இந்த மதுரை மண்ணுக்கு கிடைச்சிருக்கு. அயனும் மாலும் அறியா அழலுவா என்ற சிவபெருமான் இந்த மதுரையம்பதியில கூலியாளாக வந்து தன்னுடைய பாதத்தை பொற்பாதத்தை பதிச்சிருக்க, தன்னுடைய பொன் தலை முடியில இந்த மதுரை மண்ணை சுமந்திருக்க. அப்படிப்பட்ட பதி இந்த மதுரையம்பதி. அந்த மதுரையம்பதியில இந்த பானபத்திரருக்காக இவர் என்ன பண்றார், விறகு விற்பராக வந்து இந்த இசையில் வல்லவனான ஹேமநாதனை வெற்றி பெற்றார். அந்த படலத்தை தான் இங்கே சித்திரமாக சித்தரித்து வரைஞ்சிருக்காங்க. நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். தஞ்சை பெருவுடையார் கோவில் ராஜராஜ சோழனால் சிவபெருமானுக்கு எழுப்பப்பெற்ற மிக பிரம்மாண்டமான கிரானைட் கற்கோவில். ஆயிரத்தி மூணாவது ஆண்டிலிருந்து ஆயிரத்தி பத்துக்குள்ள கட்டப்பட்ட சிவாலயம். கருவூரார் சித்தனால் திருவிசைப்பா பாடல் பெற்ற சிவாலயம். அருணகிரிநாதனால் திருப்புகழ் பாடல் பெற்ற சிவாலயம். திருச்சிற்றம்பலம்.